உண்மையின் சொரூபமாக திகழக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, அந்த சாதகமான பயன்களை நீங்க பெறுவதற்கு என்ன செய்யணும், பாதகமான விளைவுகள் இருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், மேலும் என்ன மாதிரியான விஷயத்துல கவனமா இருந்தீங்கன்னா நன்மைகள் பலவும் உங்களை வந்து சேரும். இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேசராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேச ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி. இந்த ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த மேசராசி அன்பர்கள் கிட்ட நிறையவே எண்ணற்ற நல்ல குணங்கள் இருக்கும். ரொம்பவுமே அமைதியான நபர்களா நீங்க இருப்பீங்க. அதே போல ஒழுக்கம் நிறைந்த நபர்களாவும் இருப்பீங்க. உங்ககிட்ட மனித நேயம் ரொம்பவுமே அதிகமா இருக்கும். இரக்க குணம், மனித நேயம், உண்மையின் சொரூபமாக திகழக்கூடியவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள். அதே போல தர்மத்திலேயுமே தலை சிறந்தவங்களா திகழக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. மத்தவங்களுக்கு எப்பவுமே ஒரு உதாரணமா வாழ்ந்து காட்டக்கூடிய நபர்களாகவும் இந்த மேசராசி அன்பர்கள் நீங்க தாங்க இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையை பத்தின ஒரு தனி சித்தாந்தத்தை வழிவகுத்து அதன்படி வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய நபர்கள் தான் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இவ்வளவு எண்ணற்ற நல்ல குணங்கள் படைத்திருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம இனி தொடர்ந்து விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேஷ ராசியை சேர்ந்த நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர செவ்வாய்க்கிழமையில முருக பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் பலவும் வந்து சேரும். உங்களோட வாழ்க்கையில ஏற்படுகிற தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு சுபிட்சம் உண்டாகும். மேசராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் மற்றும் ராசிக்குரிய கடவுள் முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால செவ்வாய் கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு எண்ணற்ற நல்ல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு வழிபாடு. இதை தொடர்ந்து செஞ்சு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில எண்ணற்ற நன்மைகள் வருவதை நீங்க கண்கூட காண முடியும். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்போ நடக்கும், அதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். முதல்ல கிரக நிலைகள். உங்களுடைய ராசியில சூரியனும் புதனும் இருக்காங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குருவும் சந்திரனும் இருக்காங்க. சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்தில் கேதுவும், லாபஸ்தானத்தில் சனியும் ராகுவும், அயன சைன போகசாகத்தில் சுக்கிரனும். இந்த மாதிரியான கிரக நிலைகள் இந்த மாதம் வலம் வரக்கூடிய சூழ்நிலை அமைந்திருக்குது. இந்த கிரக நிலைகள் என்ன மாதிரியான மாற்றத்தை எந்த நாள்ல கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா பதினொன்னாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற்றம் அடைய போறாரு. பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற்றம் அடைய போறார். அதன் பிறகு பதினாறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறார். முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு மாற்றம் அடைய போகிறார். இந்த மாற்றங்கள் தாங்க இந்த மாதம் முழுக்கவுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை யூகிக்க ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலை மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கறத நாம இப்ப பார்க்கலாம். நேர்மையாகவும் எந்த ஒரு செயலையுமே வேகமாகவும் செயல்பட்டு துரிதமா செய்து முடிக்கக்கூடியவங்க தாங்க இந்த மேஷராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்த காரியத்தை சிரத்தையுடன் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சொல்லப்போனா இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே அனுகூலமா இருக்கிறதுனால நினைத்த காரியத்தை எல்லாமே நீங்க நினைச்சபடி நடத்தி முடிச்சு கொள்ளக்கூடிய முயற்சிகளை அடைய போறீங்க. உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். கடந்த ஒன்றரை வருஷமா நீங்க பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களை விட்டு நீங்க போகுது. இந்த நிலைமை எப்ப மாறும் அப்படின்னு ரொம்பவுமே கவலையில் இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் நல்ல ஒரு பலன்களை கொடுத்திருக்கு. நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு ஒரு முன்னேற்றத்தையுமே அடைய முடியும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறதும் அவங்களால் நன்மைகள் உண்டாகக்கூடிய யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். ஆனாலும் தேவையற்ற மன கவலைகள் வரலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. வீணா செய்யற ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு எண்ணற்ற நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல தொழில், வியாபாரம் இது ரெண்டுமே இதுவரைக்கும் இருந்ததை விடவே கொஞ்சம் சுமாராதான் இருக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல கொஞ்சம் வேகம் காட்டுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கு. அதே போல புதிய ஆர்டர்கள் பெறுவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுடைய மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை நீங்க நல்லபடியா செய்து முடிச்சு நன்மைகளை பெற முடியும். குடும்பத்திலுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்கும். கொஞ்சம் கவனமா உங்களோட வார்த்தைகளை கையாளணும். உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியத்துல ஏதாவது தடை தாமதம் வரலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படலாம். உங்களுடைய பிள்ளைகள் நீங்க சொல்றதை காதுலயே வாங்காதது போல இருப்பாங்க. எல்லோரையுமே கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களை ஏதோ ஒரு வகையில கோபப்படுத்திட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இருந்தாலுமே நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு பொறுமையா கோபப்படாம நடந்துட்டீங்கன்னா நன்மைகள் பலவும் பெற முடியும். இந்த மாதம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை முடிப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். வீட்டுல சுப நிகழ்ச்சிக்கான வேலையுமே தொடங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். புதிய மனை, வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமான வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நாளா கை வந்து சேராத பணம் கூட கை வந்து சேரும். நீங்க ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகத்தை இந்த மேசராசி அன்பர்கள் இந்த மாதம் அடைய போறீங்க. கோபப்படாம நிதானமா அனுசரிச்சு போறது நல்லது. பெண்களுக்குமே நினைச்ச காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய வகையில பல வாய்ப்புகள் வந்து சேரும். ஆனாலும் அவ்வப்போது தேவையில்லாம நீங்க மனக்கவலை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
கலைத்துறையில இருக்கிற கூடியவங்களுக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பு. அதனால நீங்களுமே கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஏதாவது ஒப்பந்தத்துல நீங்க கையெழுத்து போடுற மாதிரியான வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அதெல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறத படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. ஒப்பந்தங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். அதனாலதான் கவனமா பார்த்து படிச்சு கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்றோம். அதே போல உங்க கூட இருக்கிறவங்களும் சரி, வேலையில இருக்கவங்களும் சரி, உங்க கூட பணிபுரியுறாங்க இல்லையா, அவங்க கிட்டயுமே பேசுறப்போ கவனமா பேசணும். வாகனத்துல போகும் பொழுது ரொம்பவுமே கவனமா நீங்க இருக்கணும். அதே போல மூன்றாம் நபரின் செயல்கள்ல நீங்க தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களோட செயல்களையுமே மூன்றாம் நபரின் தலையிட்டு அனுமதிக்காமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த மாதம் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு பாடங்களை நன்கு படிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களோட படிப்புக்கு வெற்றியை வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை அமைச்சு கொடுக்கும். நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையுமே பெறக்கூடிய வாய்ப்பை மேசராசி அன்பர்கள் இந்த மாதம் பெற்றிருக்கீங்க. இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் ஏற்பட போகிற பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத நாம இப்ப பார்க்கலாம். முதல்ல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சொத்து தொடர்பான விஷயங்கள்ல நேரடியா கவனம் செலுத்துவது ரொம்பவுமே நல்லது. பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்வது, உங்களுடைய ஆலோசகரிடம் ஆலோசனை கேட்பது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். வழக்கு விஷயத்துல தடை தாமதம் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை நீங்க கொஞ்சம் தள்ளி போடுறதுமே நல்லதா இருக்கும். பெரிய அளவிலான புதிய முதலீடு செய்வதை கொஞ்சம் கவனமா செய்யணும். சிறிய அளவிலான முதலீடா தான் நன்மையை கூட கொடுக்கலாம். பெரிய அளவிலான முதலீடுங்கிறது பின்னடைவை கொடுத்தா அது உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா மாறும். அப்படிங்கிறதுனாலதான் கவனமா செயல்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் தள்ளி போடுறது நல்லது. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட இதுவரைக்கும் இருந்து வந்த மன குழப்பங்கள், மன சஞ்சடங்கள் நீங்கும். ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு துணிச்சலா எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு வெற்றி பெறக்கூடிய யோகத்தை நீங்க இந்த மாதம் பெற்றிருக்கீங்க. வீண் அலைச்சல்கள், காரிய தடைகள் ஏற்பட்டாலுமே தடைகள் நீங்கி காரியங்கள் கூடிய விரைவில் நடந்து முடியும். அலைச்சல்கள் ஏற்படும். அலைச்சல்கள் ஏற்பட்டாலுமே எடுத்த முயற்சிகள் எல்லாமே கை கூடக்கூடிய வாய்ப்பை நீங்க பெற்றிருக்கீங்க. தேவையான வசதிகள் தக்க சமயத்துல உங்களை வந்தடையும். பண வரத்துமே நீங்க எதிர்பார்த்தபடி நல்லபடியா அமையும். சமூகத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து காணப்படக்கூடிய யோகத்தை நீங்க இந்த மாதம் பெற போறீங்க. அதன் பிறகு கார்த்திகை ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பார்க்கிற பொழுது உடல் சோர்வு, மனக்குழப்பம் ஏற்பட்டாலுமே கொஞ்சம் செலவுகள் வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ள வந்துடும். தேவையில்லாத விஷயத்தால் ஏற்பட்டிருந்த செலவுகள் ஓரளவுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் வியாபாரம் எல்லாமே நீங்க எதிர்பார்த்தபடி நல்லபடியா நடக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சீங்கன்னா நன்மையை பெற முடியும். உங்களுடைய தொழில் வியாபாரத்திற்கான முன்னேற்றத்திற்கான பண உதவி தக்க சமயத்துல உண்டாகும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க பரிகாரமா என்ன ஒரு விஷயத்தை மேற்கொண்டா நன்மை பெற முடியும் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளை வழிபட்டு வருவதால் நன்மைகள் பலவும் நீங்கள் பெறக்கூடிய யோகத்தை பெறுவீங்க. உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை பெற சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடுமே மேசராசி அன்பர்களுக்கு ஒரு முன்னேற்றம் தரும் வழிபாடா அமையும். இந்த வழிபாடு தொடர்ந்து செய்வது உங்களோட தொழில் வியாபாரத்தில் ஏற்படும் தடைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர பெருமாள் உங்களுக்கு நிச்சயம் உறுதுணையா இருப்பார். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் வீட்டுல இருக்க யாராவது மேசராசி இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.